சிற்பிகளின் கனவு என்று போற்றப்படும் ஒரே ஒரு கோயில் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் என்கிறது வரலாறு. ஆலயத்தின் முகப்பு தொடங்கி இண்டு இடுக்கெல்லாம் அழகிய சிற்பங்கள் மலிந்து கிடக்கும் உன்னத கோயில் இது. அதனால்தான் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக இது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 40,000த்திற்கும் அதிகமான சிற்பங்களைக் கொண்ட அபூர்வ கோயில் இது. இரண்டாம் ராஜராஜ சோழனால் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில் ஆதியில் ராஜராஜேஸ்வரம் என்றும் சுவாமியின் பெயர் ராஜராஜ பெருவுடையார் என்றும் அழைக்கப்பட்டது. பின்னர் ஐராவதேஸ்வரம் என்றும் ஐராவதேஸ்வரர் என்றும் மாற்றப்பட்டது என்று வரலாறு கூறுகின்றது. புதுவிதமான சிவப்பு கற்களால் திரண்டிருக்கும் இந்த கோயில் மனித முயற்சியால் உருவானது என்றால் நம்புவது சிரமமாகத்தான் இருக்கும். தேர் வடிவிலான இந்த கோவிலை யானைகள் இழுத்துச் செல்வது போல அமைக்கப்பட்டுள்ள இந்த கோவில் புதுவிதமான சிவப்பு கற்களால் கட்டப்பட்டுள்ளது. ஆலய முகப்பு, கோவிலில் உள்ள மண்டபங்கள், தூண்கள், விமானம் என எங்கு நோக்கினாலும் சிற்பங்கள் மனதை கொள்ளை கொள்கின்றன. இவ்வளவு நுட்பமாக சிலைகளை வடிக்க முடியும்? அடிக்கு 1000 சிற்பங்கள் என்ற புகழ்மொழியையும் கொண்ட கோயிலாகத் திகழ்கிறது இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில். ஒரே.